Hi hello வணக்கம் and welcome to Maghanis View. இன்றைக்கு வந்து ஒரு vlogging வீடியோவில் தான் நான் உங்களை மீட் பண்ணுறேன். இன்றைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான டே. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, லாக்கூர்நேல அமைந்திருக்கிற சிவன் கோயிலான ஸ்ரீ சொர்ணலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் வந்து Kumbhabhishekham நடைபெற இருக்குது. இந்த Kumbhabhishekham வந்து நாளைக்கு பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்குது. அதன் காரணமாக வந்து இன்றைக்கு பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை வந்து எண்ணெய் காப்பு வந்து சாத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வருடங்களுக்கு பிறகு வந்து இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிறது. பிரான்ஸ் நாட்டில் வந்து இப்படி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு நாங்கள் எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கணும். ஸோ இந்த வீடியோவில் வந்து நாங்கள் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
ஐயனின் மாதோட்டம் கேதீஸ்வரம் தினம் அம்பலத்தானாடும் கேதீஸ்வரம். ஐயனின் மாதோட்டம் கேதீஸ்வரம் தினம் அம்பலத்தானாடும் கேதீஸ்வரம். வெய்யரு கருள் செய்யும் கேதீஸ்வரம், வெய்யரு கருள் செய்யும் கேதீஸ்வரம், அங்கள் வினையாவும் எரிக்கின்ற கேதீஸ்வரம். வெய்யரு கருள் செய்யும் கேதீஸ்வரம், அங்கள் வினையாவும் எரிக்கின்ற கேதீஸ்வரம். பாலாவி நீராடு வினை தீர்ந்திடும், பலகால நோயான பிணி நீங்கிடும். ஏழேழு ஜன்மத்து குறை தீர்ந்திடும், அம்பெருமான் அருளால் கரை நீங்கிடும். ஐயனின் மாதோட்டம் கேதீஸ்வரம் தினம் அம்பலத்தானாடும் கேதீஸ்வரம். ஐயனின் மாதோட்டம் கேதீஸ்வரம். கங்கையை தலை மீது சூடியவா, கைகளில் மழுவேந்தி ஆடியவா, கங்கையை தலை மீது சோடியவா, கைகளில் மழுவேந்தி ஆடியவா, எங்களை ஏன் வந்து பார்க்கவில்லை? ஈசனே உன்னடி சேர்க்கவில்லை. எங்களை ஏன் வந்து பார்க்கவில்லை? ஈசனே உன்னடி சேர்க்கவில்லை. கூத்தாடும் பெருமானே குரல் கேட்கவில்லையோ? தாம் ததிம் ததும் தனும் கிடதுக்கு தருக்கிடுதும் கிடதுக்கு தருக்கிடுதும் கிடதுக்கு தருக்கிடுதும். கூத்தாடும் பெருமானே குரல் கேட்கவில்லையோ? சேத்தம்மை ஆழ்வதற்கு மனம் வரவில்லையோ? தாம் தாம் ததீம் தீம் தீம் ததீம் ததீம் தருகிடுதும் ததீம் தருகிடுதும் ததீம் தருகிடுதும். கூத்தாடும் பெருமானே குரல் கேட்கவில்லையோ? சேத்தம்மை ஆழ்வதற்கு மனம் வரவில்லையோ? ஐயனின் மாதோட்டம் கேதீஸ்வரம் தினம் அம்பலத்தானாடும் கேதீஸ்வரம். ஐயனின் மாதோட்டம் கேதீஸ்வரம். பன்றிக்கு நீ என்றோ தாயானவன், பறவைக்கும் நீ தானே தூதானவன். பன்றிக்கு நீ அன்றோ தாயானவன், பறவைக்கும் நீ தானே தூதானவன். இன்றைக்கும் நமக்காக தேரருவா.
ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அதை தாண்டி ஃப்ரான்ஸில் வந்து இப்படி ஒரு விஷயம் நடக்கிறத வந்து பதிவு செய்யணுன்றதுக்காகத்தான் இந்த வீடியோ வந்து நாங்கள் எடுக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பை.